திரு அன்புமணி அவர்கள் தான் கட்சியின் தலைவர், எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை தேர்தல் ஆணையமும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. நிறுவன தலைவர் கிளைம் பண்ணலாம், என்னுடைய கட்சி, நான் உருவாக்கினேன், நான் வச்சவன் தான் அவன். ஆனால் சட்டப்படியும் விதிப்படியும் தேர்தல் ஆணையம் அன்புமணிக்கு தான் இந்த இப்போ கட்சி என்று ஆகிவிட்டது. இனி இவர் ஒரு புதிய செயற்குழு பொதுக்குழு உருவாக்கணும். புதிய சட்டத்திட்ட விதிகளை நிறுவன தலைவரே தலைவராகவும் இருக்கிறேன். எனவே அந்த அடிப்படையில் இவர் ஒரு புதிய இயக்கத்தை கட்டமைத்து தான் இனி கொண்டு போகணும்.
டாக்டர் அன்புமணி ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ்.
ஏன்னா இல்லை, டாக்டர் ராமதாஸ், பெரியவர் ராமதாஸ், இப்போ அன்புமணி ராமதாஸினுடைய அந்த பொதுக்குழு தீர்மானத்தை ஏற்றுக்கிட்டாங்க. இவருடைய திரு ராமதாஸ் அவர்களுடைய அந்த பொதுக்குழு நிறைவேற்றிய தீர்மானத்தை நிராகரித்து விட்டார்கள்ங்கிறது தான் இதுவரைக்குமான பிரச்சனை.
இப்போ அவர் நிறுவனராக இருந்தால் கூட இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியோட உரிமையை கொண்டாட முடியாது.
முடியாது. ஏன்னா நீங்கள் பைலா உருவாக்குற போதே, சட்டத்திட்ட விதிகள் உருவாக்குற பொழுதே யாருக்கு என்ன அதிகாரங்கிறத வரையறுத்திருக்கிறாங்க. உச்சபட்ச அதிகாரம் பொதுக்குழு. அந்த பொதுக்குழு நிறுவன தலைவருடைய வழிகாட்டுதலில் கூடப்படுகிறது. அந்த பொதுக்குழுவில் இவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார், அன்புமணி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதனால் அதுதான் சரியானதுன்னு தேர்தல் ஆணையம் இன்றைக்கு ஒரு முடிவாக எடுத்து அறிவிச்சிருச்சு.